வணக்கம்.
என் இனிய பொன்மொழிகளே எல்லோருக்கும் வணக்கம்.
இப்ப பெண்களுக்கு ஒரு பெரிய ஒரு பிரச்சனை. 40 வயசை தாண்டின பெண்களுக்கு கர்ப்பப்பை எடுக்கணும். கேட்கும் போதே அதிர்ச்சியா இருக்கும். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, 40 வயசை தாண்டின உடனே பெண்களுக்கு மெனோபாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாதவிலக்கு நிக்கக்கூடிய ஒரு சூழல் வரும். அந்த சூழல்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த மாதவிலக்கு வந்து மாறி மாறி வரும். இல்லைன்னா கொஞ்சம் அதிகமான ப்ளீடிங் இருக்கும். ஓவர் ப்ளீடிங் சொல்றது. ரத்தப்போக்கு இருந்துகிட்டே இருக்கும்.
முடியல, முடியல.
இப்படிப்பட்ட சூழல்ல அலோபதி மருத்துவம் அப்படிங்கிற சூழல் போகும்போது அவங்க வந்து நிறைய மாத்திரைகள் கொடுத்து பார்க்குறாங்க. முடியாத கட்டத்துல கர்ப்பப்பை எடுக்கணும் அப்படிங்கிற நிலை வருது. அதாவது சித்த மருத்துவம், ஆயுர்வேதம், நம்மளுடைய நம்முடைய பாரம்பரிய மருத்துவத்துல இன்னைக்கு இதுபோல இந்த கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்க்கிறதுக்கு பல ஆயிரக்கணக்கான மருந்துகள் இருக்கு. இதுல குறிப்பா எடுத்துக்கிட்டீங்கன்னா, இந்த அசோகப்பட்டையில வெறும் கஷாயம் பண்ணி குடிச்சாலே போதும் அப்படின்னு நின்றோம். இம்புரல் அப்படின்னு ஒரு செடி இருக்கு. ரத்தம் அதிகமா போச்சுன்னா உடம்ப விட்டு இம்புரல் மூலிகை எடுத்து சாப்பிட்டோம்னா ரத்தப்போக்கு நின்றும். அதனால வந்து இது போல தொந்தரவுகள் இருந்துச்சுன்னா நீங்க நான் சொன்ன அசோகப்பட்டையை பயன்படுத்துங்க, இம்புரலை பயன்படுத்துங்க. இப்படி குணம் ஆகலை அப்படின்னோடனே நான் சொன்ன மருந்தே கேட்கலன்னு முடிவு பண்ணிடாதீங்க. அதாவது நிறைய மருந்து இருக்கு. எல்லா மருந்துகளையும் நம்ம இப்படி இதுல ஒரு வெளிப்படையா எல்லாருக்கும் சொல்ல முடியாது. அதனால சில முடியாத சூழ்நிலையில இந்த நம்பர்ல கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்க என்னைய நம்மளுடைய தமிழ்நாட்டுல பல இடங்கள்ல நம்ம பிரான்ச் இருக்கு. நான் எல்லாத்துலயும் பார்ப்பேன். நீங்க என்னைய தொடர்பு கொண்டு இதுல இருந்து நீங்க முழுமையாக குணமடையலாம், வெற்றி கிடைக்கும். அதுக்கு நான் உறுதுணையா இருப்பேன். நன்றி, வணக்கம்.